டைரக்டர் Rajakumaran அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நான் நடித்த படங்களுக்கு எல்லாம் யாரும் சரியாக சம்பளம் கூட கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. santhanam கூட நடித்த அந்த காமெடியை டிவியில் திருப்பி திருப்பி போடுவாங்க. அந்த படத்தை தயாரித்த santhanam ஃப்ளை ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்தாரு, ரூம் போட்டு கொடுத்தாரு, தனி கேரவன் கொடுத்தாரு. ஆனால் சம்பளம் எதுவும் கொடுக்கல. நானும் கேட்கவும் இல்லை. இவருக்கு எதுக்கு சம்பளம்னு யோசிச்சாரா, இல்லை இவர்கிட்ட இல்லாத பணமானு யோசிச்சாரான்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நான் சமீபத்தில் சொல்லியிருக்காரு. இது வந்து சோஷியல் மீடியாவில் டாக்ஸாக போய்கிட்டு இருக்கு. அது எப்படி ஒரு சேலரியே கொடுக்காம அவர் இப்போ வரைக்கும் வந்து ஏன் santhanam வந்து ஒரு இதுவும் இது பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வி தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, சமீபத்தில் தேவயானி மேடம் கூட வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த படத்தில் Rajakumaran சார் வந்து நடித்தது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி நடித்தும் வந்து சாருக்கு எந்த ஒரு கிரெடிட்டும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது ஏன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறி தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.